அனுமன் பக்தர்களை ஏன் சனி பெரிய அளவில் தொந்தரவு செய்வதில்லை என்று தெரியுமா? அனுமன் தன் கல்வியை சூரிய பகவானிடம் கற்றுக்கொண்டார். கல்வி கற்றுக்கொண்டு முடித்த பின்னர் தன் குருவான சூரிய பகவானிடம் குரு தட்சணையாக என்ன வேண்டும் என கேட்க, தனக்கு குரு தட்சணை என எந்த பொருளும் வேண்டாம், அதற்கு பதிலாக தன் மகன் சனி தேவனின் அகந்தை கர்வத்தை அழிக்குமாறு கேட்டுக்கொண்டார். சரி என கூறிய அனுமன் சனி லோகத்திற்கு சென்று சனி பகவானிடம் உங்களின் வழியை திருத்திக் கொள்ளுங்கள், உங்களின் அகந்தையை விட்டுவிடுங்கள் என கேட்டுக்கொண்டார். ஆனால் சனி பகவானோ எனக்கே அறிவுரை கூறுகிறாயா என கோபம் கொண்டு அனுமனின் தோள் மீது சனி தாவி அடுத்து தன் முழு பலத்தை கொண்டு அனுமனை அழுத்தி தாக்க முற்பட்டார். ஆனால் அனுமன் தன் உருவத்தை பெரிதாக்க தொடங்கினார். அனுமனின் உருவம் பெரிதாகிக் கொண்டே போக அனுமனின் தோள் மீது இருந்த சனி மேற்கூரையில் இடித்துக் கொண்டு நசுங்கத் தொடங்கினார். அதனால் வலியை அனுபவித்த சனி பகவான் யாராலும் தன்னிடமிருந்து தப்பிக்க முடியாது என நினைத்துக் கொண்டிருந்த சனியின் கர்வம் உடைந்தது. இதையடுத்து அனுமனின் பக்தர்களை தான் எந்த கெடுதலையும் தொந்தரவையும் கொடுக்க மாட்டேன் என அனுமனுக்கு வரத்தை அளித்தார். கர்ணன் மரணத்திற்கு யார் காரணம்? முதலாவதாக பரசுராமர். இவர் அந்தணர்களுக்கு மட்டும்தான் வில்வித்தையை கற்றுத் தருவேன் என்ற வைராக்கியத்துடன் இருந்தார். இதை அறிந்த கர்ணன் வில்வித்தையை கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆர்வத்தில் தான் அந்தணர் என சொல்லி அவரிடம் வில்வித்தையை கற்றுக்கொண்டார். ஒரு நாள் பரசுராமன் கர்ணனின் மடியில் தலை வைத்து தூங்கிக் கொண்டிருந்தார். அப்போது இந்திரன் ஒரு வண்டாக உருமாறி வந்து கர்ணனின் தொடையை துளைத்துக் கொண்டு மறுபகுதியில் வந்தது. அதனால் வந்த ரத்தம் பரசுராமர் மீது பட்டு அவர் தூக்கத்திலிருந்து விழித்துக் கொண்டார். ஆசிரியரின் தூக்கம் கலைந்து விடக்கூடாது என்ற எண்ணத்தில் தன் வலியை பொறுத்துக் கொண்டார். ரத்தம் பட்டு விழித்தெழுந்த பரசுராமர், இத்தனை வலியை பொறுத்து கொண்ட நீ அந்தணன் இல்லை என தெரிந்து கொண்டு சபித்தார். நீ கற்ற பிரமாஸ்திரம் வித்தை உனக்கு தகுந்த சமயத்தில் மறந்து போகட்டும் என சபித்தார்.